சத்தான உணவு பிரியர் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்க கார்த்திகா. இன்னைக்கு நம்ம வீடியோல ABC malt எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். டெய்லியும் காலம்பரை நம்ம குழந்தைங்களுக்கு பேக்கடு health drinks தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் சத்துன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாம நம்ம கையால நம்ம குழந்தைங்களுக்கு கேரட்ல என்ன விட்டமின்ஸ் இருக்கு, பீட்ரூட்ல என்ன விட்டமின்ஸ் இருக்கு, ஆப்பிள்ல என்ன விட்டமின்ஸ் இருக்குன்னு எல்லாமே நமக்கு தெரியும். அதுவும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையால நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எங்க வீட்டு குழந்தைங்க ரொம்ப விரும்பி குடிக்கிற malt இது. அதனாலதான் இது ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடலான்னு சொல்லி போட்டிருக்கோம். இதை பார்த்து நீங்களும் பயன் பெறணும், உங்க குழந்தைங்களுக்கும் நீங்க கண்டிப்பா செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க மால்ட்டுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் வந்து 1 kg ABC malt தான் செய்யறேன். அதுக்கு beetroot 350 grams, apple 350 grams, carrot 350 grams எடுத்திருக்கேன் ஈச். இதில் நம்ம தோல் சீவி சுத்தம் பண்ணி நம்ம முடிக்கும் போது 1 kg தான் நமக்கு இதில் கிடைக்கும். 1 kg கரும்பு சர்க்கரை, 50 கிராம் முந்திரி, 50 கிராம் பாதாம். தேவையான அளவு நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்க இந்த ஃப்ளேவர் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிக்ஸ்டு சீட்ஸ் வந்து 50 கிராம்ஸ். இப்போ நம்ம பீட்ரூட்டை தோல் சீவி கட் பண்ணிக்கலாம். ஆப்பிளையும் தோல் சீவி கட் பண்ணிக்கலாம். கேரட் மட்டும் மிக்சியில் அரைப்படாது, தோல் சீவிட்டு துருவி எடுத்து இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. பாருங்க, நான் ஆப்பிள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் நான் அரைச்சிருக்கேன். நம்ம தனித்தனியாக தான் எல்லாத்தையும் அரைக்கணும் இல்லை, எல்லாத்தையும் ஒன்றாவே அரைக்கலாம். ஒவ்வொரு அரைப்படுற விதம் மாறுங்கிறனால நான் தனித்தனியாக அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டையும் நைஸான பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதுலேயும் லைட்டாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக இருக்குது. அப்போ தான் மால்ட்டில் திரி திரியாக எங்கேயும் இருக்காது. இந்த மாதிரி நைஸான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கேரட்டையும் நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மால்ட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், malt செய்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி ஸ்பேஷியஸான இடத்துல உட்காந்து செய்யும் போது தான் malt வந்து வெளியில் தெரிக்காது. ஏன்னா நம்ம ஆப்பிள், கேரட் எல்லாமே சர்க்கரை எல்லாம் சேர்த்து செய்யும் போது வெளியில் ஃபுல்லாக தெரிச்சிரும். அது நம்ம கிளறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கீழே உட்காந்து செஞ்சுக்கலாம். malt செய்யறதுக்கு நான் அடிகனமான இரும்பு வடசட்டி எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த இரும்பு வடசட்டி எடுத்து செய்யுங்க. அப்போ தான் அயன் கண்டென்ட்டும் கிடைக்கும். சீட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும், நம்ம இதை எடுத்துடலாம். நெக்ஸ்ட் பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் சூடாய் வறுப்பட்டதும் நான் 4-5 ஏலக்காயை இது கூட சேர்த்துக்கிறேன். பாதாமும் முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ malt செய்யறதுக்கு நம்ம அரைச்சி வச்ச எல்லா பொருளையும் வடை சட்டியில் சேர்த்துக்கலாம். உடனே சர்க்கரையும் இது கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வடசட்டிக்கு அளவான நீங்கள் ஒரு தட்டு வச்சுக்கோங்க எப்போவுமே. ஏன்னா பொங்கி வரும்போது பொங்கி வரும், அப்புறம் செதறும். அதனால் மூடி வச்சு நம்ம செய்யும்போது தான் ஈஸியாக இருக்கும், இல்லாட்டி வீடு ஃபுல்லாக ஆகிடும். இப்போ சர்க்கரையும் நம்ம அரைச்சி வச்ச பொருள் எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கரண்டியை இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா கரண்டியை தாண்டி பொங்கி வராது, வெளியேயும் செதறாது. இதே மாதிரி ஒரு 20 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்பப்போ எடுத்து கிளறி மட்டும் விட்டுக்கலாம். நம்ம மூடி வச்சு ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இந்த பதத்தில் இருக்குது. இன்னும் 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நம்ம வறுத்து வச்ச பாதாம் முந்திரி பருப்பெல்லாம் பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிளறிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஓப்பன்லேயே வச்சு கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பக்குவம் மாறாமல் இருக்கும். நம்ம போட்ட சுகர்லாம் நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் சுகர் ஆக ஆரம்பிக்குது. இந்த டைமில் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், முதல் இருந்ததை விட நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது பாருங்கள், malt நல்லா ரெடியாகி பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, நல்லா டைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கோடு போட்டோம்னா ஸ்லோ மோஷனில் வரணும். இதுதான் பதம். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விடாமல் கிளறணும். அப்போ தான் இது பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு மாறும். அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு 10 மினிட்ஸாக நான் கிளறிட்டே இருக்கேன். இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ நம்ம அடுப்புலேயே தான் இருக்கோம், அந்த சூட்லேயே தான் கிளறோம். இப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்படி கிளறிட்டே இருந்தோம்னா பொடி ஆயிரும். மேபி பொடி ஆகலை அப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு பூஸ்ட் மாதிரி பொடி பண்ணிக்கலாம். நம்ம வடை சட்டியை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. நான் வடை சட்டியிலேருந்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு திருப்பு திருப்பினோம்னா பூஸ்ட் மாதிரி ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ABC malt ready ஆகிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மூடில் 2 திருப்பு திருப்புனோன்னே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்க்ரீடியன்ஸ் போட்டது எல்லாமே 1 kg 100 கிராம்ஸ்க்கு போட்டிருந்தோம். அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் 1 kg போட்டிருந்தோம். கரும்பு சக்கரை 1 kg போட்டிருந்தோம். கரும்பு சக்கரை எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ABC malt கிடைக்கும். நம்ம நட்ஸும் சீட்ஸும் ஒரு 100 கிராம்ஸ்க்கு போட்டிருந்தோம். அதையே ஆட் பண்ணால் இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா 93 கிராம்ஸ்க்கு இருந்தது. இப்போ வெயிட் பாருங்கள், 1272 கிராம்ஸ் இருக்குது. அதாவது 1100 கிராம்ஸ் மேலேயே இருக்குது. பாருங்கள், இதே மாதிரி malt உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். Thanks for வாட்சிங்.